Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான கார குழி பணியாரம் செய்யலாமா? அதுவும் வந்து கேரட்லாம் கட் பண்ணி போட்டு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக செய்யலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னியும் அப்புறம் தக்காளி சட்னியும் செஞ்சிடலாம். இந்த ரெண்டு சட்னியுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட்டு பத்தே நிமிஷத்தில் குவிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பணியாரத்துக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு காய் வதக்கிக்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பணியாரம் சாப்பிடும்போது அங்கங்கே கடிபடும் போது ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டில் இருக்கும். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கணுன்னா நல்லா வதங்கிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட ரெண்டு கேரட்டு நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கேரட் வெங்காயம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கேரட் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சாரி மல்லி இலையை மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். இந்த இட்லி மாவு வந்துட்டு நல்லா புளிச்சிருந்தால் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதில் நம்ம வதக்கி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கேரட்லேயும் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், மாவுலேயும் உப்பு இருக்கும். அதனால் இப்போ உப்புலாம் எதுவும் சேர்க்க வேணாம், சரியாக இருக்கும். கலந்து விட்டுட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ அடுப்பில் பணியாரக்கல் வச்சுட்டு நல்லா காய வச்சிடலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் வேணாம் அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பட் நெய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நெய் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கோங்க, வேணாட்டா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம மாவை ஃபில் பண்ணிடலாம். மாவு இந்த மாதிரி அளவாக ஃபில் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியாக சேர்த்தாலும் நம்மளுக்கு பணியாரம் வந்து நல்லா புசு புசுன்னு வராது. நிறையா சேர்த்துட்டோன்னா எடுக்கும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அங்கங்கே ஒட்டிட்டு வராது. அதனால் இந்த மாதிரி அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். நம்ம ரொம்ப ஹையில் வச்சிட்டோன்னா வெளியெல்லாம் ரொம்ப கருத்து போயிடும், உள்ளே வந்துட்டு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு, ஈவனாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பொறுமையாக திருப்பி விட்டுடலாம்.
நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக திருப்பி கொடுத்து வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். நம்ம ஹையில் வச்சிட்டோம்னா அவசரப்பட்டு ஹையில் வச்சு சீக்கிரம் எடுத்துடலான்னு பண்ணக்கூடாது. இந்த குழிப்பணியாரம் வந்துட்டு நம்ம பொறுமையாக செய்யணும். எந்த அளவுக்கு பொறுமையாக செய்கிறோமோ அப்போ தான் வந்துட்டு நல்ல ஷேப்பும் நல்லா கிடைக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரே டைமில் திருப்பி போட்டதும் எடுக்கக்கூடாது. நல்லா ரெண்டு டைமுக்கு இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே ஈவனாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு வர விட்டு எடுக்கணும். இல்லைன்னா ஒரு சைடு வெள்ளையாக இருக்கும், ஒரு சைடு ப்ரௌனாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ரெண்டு சைடு ஈவனாக வேக விட்டு நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிருச்சு. கிறிஸ்பாக இருக்கும் வெளியெல்லாம், உள்ளே மட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம் பணியாரத்தை. இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. நம்ம இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைச்சிடலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தேங்காய் சட்னி வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து வச்சிடலாம். அப்புறமா தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூணு தக்காளி பழத்தை ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு அதிகமாக சேர்க்காதீங்க, அப்புறம் பூண்டோட வாசனை டாமினேட் ஆயிரும். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சட்னி தாளிச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய், கடலைப்பருப்பு, அது கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரியவும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி சட்னி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சர் ஜார் அலம்பி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, அளவாக தண்ணி சேர்த்தா போதும். ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிய கொதிச்சு வரவும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போது நம்ம தேங்காய் சட்னி தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியவும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் சட்னியில் இந்த தாளிப்பை எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு, தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு, குழி பணியாரம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட டேஸ்டியான காரக்குழி பணியாரமும் தேங்காய் சட்னி அப்புறம் தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. இதோட காம்பினேஷன் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.